மக்களே வணக்கம். நான் வைத்தியர் KANAGAMARIAPPAN பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு உதவி மாதிரி கூட நீங்கள் உங்கள் குடும்பத்தில் செய்யக்கூடிய ஒரு உதவி மாதிரி கூட நீங்கள் நினச்சிக்கலாம். இது இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக நான் போடுற வீடியோஸுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கூடினா தான் நான் வந்து வீடியோ அதிகமாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ண முடியும். யூடியூப்காரன் பர்மிஷன் கொடுக்க முடியும். நான் சப்ஸ்கிரைபர் இல்லாமல் நான் வந்து வீடியோஸ் போடுறது வந்து எந் எந்தவித அர்த்தமும் இல்லை. உங்களுக்கும் வந்து பயனுள்ள, அதாவது எப்படி சொல்லணும்னா உங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்து தான் நான் உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோஸ் மூலிமா உங்களுக்கு நான் நிறையா ஷேர் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் வீட்டிலே வச்சு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான எளிய முறையில் செய்யக்கூடிய மருந்து தான் நான் இந்த வீடியோஸ் மூலிமா நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ நான் போடும்போது எனக்கு சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கூடுனா மட்டும்தான் நான் வீடியோஸ் வந்து நிறையா உங்களுக்கு நான் ஷேர் பண்ண முடியும். அதேமாரி எனக்கு தெரிஞ்சவங்க நல்லவங்க இருப்பாங்க, இல்லை என்னை பிடிக்காதவங்க கூட இருப்பாங்க நிறைய பேர். அதனால் என்னை பிடிச்சவங்க கூட இருப்பாங்க நிறைய பேர். ஒரு சில பேர் என்னை பற்றி தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களாம் வந்து அக்கம் பக்கத்தில் இல்லை அண்ணன் தம்பிங்களுக்கு, அதேமாரி எப்படின்னா தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த வீடியோஸ் வந்து லிங்க்கோட வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எப்படின்னா இந்த லிங்க்கை நீங்கள் வந்து ஷேர் பண்ணாது எனக்கு வியூஸ் அதிகமானால் தான் நான் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் எனக்கு கூடும். நானும் வந்து நிறைய நிறைய புது புது வீடியோஸை வந்து நிறையா வந்து போட முடியும். தேவையில்லாத வீடியோஸ் வந்து நிறையா வீடியோஸ் வந்து வருது, அதுக்கெலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. இது வந்து நம்ம குடும்பத்துக்கு தேவைப்பட தேவைப்படக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப், அதாவது யூடியூப்குள்ளே சேனலுக்குள்ளே போய் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய நான் வீடியோஸ் வந்து நல்ல நல்ல வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். அதை நீங்கள் வந்து பார்த்தாலே அதோட எப்படி சொல்லலாம் நன்மைகள் வந்து உங்களுக்கு வந்து புரியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் அதேமாரி இப்போ ஒரு வீட்டில் வந்து நாலஞ்சு மொபைல் வச்சுருப்பீங்க வேறு ஒரு ஐடியில், அதில் வந்து அது மூலிமா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கொஞ்சம் நிறையா வந்து சப்ஸ்கிரைபர் நிறைய எனக்கு கூடுவாங்க. கூடும்போது இதனால் வந்து எப்படின்னா நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் பயனுள்ளதாக நான் வந்து போட முடியும். அதேமாரி எல்லா விதமான மருத்துவ குணங்களும் நான் வந்து அருமையான முறையில் நான் உங்களுக்கு இதில் வந்து நான் சொல்லியிருக்கேன். அதனால் அது உள்ளே போய் நீங்கள் வந்து மெயினாக சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய கூடினா தான் நான் அடுத்தடுத்து ஏன் மாறி மாறி சப்ஸ்கிரைபர் கூட்டணும் கூடணும்னு நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அது கூடினா தான் நான் வீடியோஸ் நிறையா வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ள வீடியோஸ் வந்து நான் போட முடியும். அதேமாரி இந்த வீடியோஸை வந்து நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, அதாவது எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னா மற்ற இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கு அதில் எனக்கு யூடியூப் வீடியோஸ் வந்து அந்த அளவுக்கு போட தெரியாது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுகளுக்கு இல்லை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த வீடியோ வந்து இந்த இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு அது மூலிமா இந்த வீடியோஸை வந்து நிறைய பேருக்கு சென்ட் பண்ணுங்கள். நல்ல நல்ல விஷயங்கள் நான் போட்டிருக்கேன், அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி.